பெண் ஒருவர் வேலைக்கு செல்வதற்காக தினமும் விமானத்தில் பயணம் செய்து வருகிறார் என்ற தகவல் தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. இது எப்படி சாத்தியம்? அந்த பெண் யார் என்பதை பார்க்கலாம். Rachelkaur மலேசியாவில் ஏர் ஏசியா நிறுவனத்தில் உதவி மேலாளராக பணியாற்றுகிறார். அவரது அலுவலகம் மலேசியாவின் தலைநகர் kulalampur இல் உள்ளது. ஆனால் அவர் தனது குடும்பத்துடன் பெனாங்கில் வசித்து வருகிறார். தினமும் தனது குடும்பத்தினருடன் இருக்கவும் குழந்தைகளை கவனித்துக் கொள்ளவும் kulalampur இலிருந்து பெனாங்கிற்கு விமானத்தில் பயணிக்கிறார். தினமும் நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை விமானத்தில் பயணித்து காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு அலுவலகத்திற்கு செல்லும் ரேச்சல் மாலையில் எட்டு மணிக்கு வீடு திரும்புகிறார். விமானத்தில் இவரது பயண நேரம் முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு தூரம் பயணிக்க காரணம் kulalampur இல் வீட்டு வாடகை மிகவும் அதிகம் என்பதே. அலுவலகம் அருகே வீடு எடுத்தாலும் கூட நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் வாடகைக்கு செலவாகுமாம். ஆனால் ஏர் ஏசியாவின் ஊழியர்கள் விமானத்தில் பயணிப்பதற்கு தள்ளுபடி இருக்கிறது. இதன் காரணமாக அவரது தினசரி விமான பயணங்களுக்கு இப்போது மாதத்திற்கு பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே செலவாகிறதாம். மேலும் தனது பனிரெண்டு மற்றும் பதினோரு வயதுடைய தனது இரண்டு குழந்தைகளையும் நேரிலிருந்து கவனித்துக் கொள்ளவும் இதுவே சரியான வழி என ரேச்சல் கருதுகிறார். தினமும் விமானத்தில் பயணிப்பதால் ரேச்சலுக்கு அவரது உணவு செலவுகளும் குறைந்துள்ளன. இதன் விளைவாக மாதத்திற்கு சுமார் பனிரெண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை சேமிக்கிறாராம். வெளிநாடுகளில் அதிக அளவில் சம்பளம் கிடைத்தாலும் அங்கு பொருட்செலவு இந்தியாவை விட அதிகம் உள்ளது. அதிலும் வீட்டு வாடகை, மளிகை பொருட்களின் விலை, மருத்துவ செலவு உள்ளிட்டவை இந்தியாவை விட வெளிநாடுகளில் மிகவும் காஸ்ட்லியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் ஒருவர் தினமும் வேலைக்கு செல்வதற்காக விமானத்தில் பயணிப்பது தற்போது சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.